பொழுது போகுங்களா? அது கூட பரவாயில்ல, மொபைல் போன் இல்லாம எப்படி தாத்தா?
என்னது, மொபைல் இல்லாம பொழுது போகாதா? அந்த காலத்துல எல்லாம் மொபைல் போன் இல்லாத எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன்னு காமிக்கிறீங்களா? பாத்தியா, அந்த காலத்துல நாங்க எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம்னு. ஆனா நீங்க இந்த காலத்துல எப்படி இருக்கீங்க தெரியுமா?
நாங்க இந்த காலத்துல
பாத்தியா, நீங்க இந்த காலத்துல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க பாத்தியா?
ஆமா தாத்தா.
அது மட்டும் இல்ல, இன்னும் சொல்றேன் கேளு. அந்த காலத்துல விடுமுறை நாட்கள்ல நாங்க எல்லாம் ஒன்னா உட்காந்து சேர்ந்து சந்தோஷமா சாப்பிடுவோம்.
நாங்களும் தான் ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறோம்.
நாங்க சாப்பிடுறதுக்கும் நீங்க சாப்பிடுறதுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கலாமா?
பார்க்கலாமே.
அதே காத்து வாசம் வேற, அதே மண்ணு வண்ணம் வேற, அதே மக்க வாழ்க்கை வேற, ஒண்ணு மட்டும் மாறவில்லை. மத்த நாட்டு சுவையல்லாது ஒத்த வேலை உடைய போல சுத்தமான நம்ம சுவையோ ஆத்தா தந்த உசுர போல.
சாப்பிடுற விஷயத்துலதான் இப்படி இருக்கீங்கன்னு பார்த்தா நீங்க விளையாட்ட எப்படி சாமி விளையாடுறீங்க?
என்ன கேட்டா நாங்க விளையாட மாட்டோமா? ஸ்கூல் விட்டு வந்த உடனே விளையாட ஆரம்பிச்சா ராத்திரி 8 மணி வரைக்கும் ஒரே விளையாட்டு தான்.
நாங்க எப்படி விளையாடணும்னு சொல்லட்டா?
சொல்லுங்க பாப்போம்.
இது எப்படிப்பா இருக்கு?
தாத்தா, உங்க விளையாட்ட பார்க்க எனக்கும் ஆசையா தான் இருக்குது. ஆனா நாங்க எப்படி விளையாடுறோம்னு சொல்றேன்.
மொபைல் போன்லாம் இல்லாம அப்ப நாங்க விளையாடின விளையாட்டுக்கும் இப்ப நீங்க விளையாடிட்டு இருக்க விளையாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் புரியுதாப்பா?
தாத்தா, எனக்கும் ஆசையா தான் இருக்கு வெளியே போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாடணும்னு. ஆனா அம்மா நான் ஸ்கூல் விட்டு வந்த உடனே கையில ஸ்நாக்ஸ் கொடுத்து கூடவே போனையும் கொடுத்து வீட்லயே உட்கார வச்சிடுறாங்க. அதையும் மீறி நான் வெளியே போனா கீழே விழுந்துடுவேன், அங்க போயிடுவேன், இங்க போயிடுவேன் எதையாவது சொல்லி என்னை பயமுறுத்தி கதவை லாக் பண்ணிடுறாங்க.
இது விளையாட்டு மட்டும் சம்பந்தப்பட்டது இல்லப்பா, இதுல நிறைய ஆரோக்கியமான விஷயமும் இருக்கு. நீங்க வெளில போய் விளையாடும் போதுதான் உங்க உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த போன் வந்ததுல இருந்து உடல் ஆரோக்கியம் மட்டுமா போச்சு, ஒரு மனிதனுக்கு உண்டான மனிதாபிமானமே இல்லாத அளவுக்கு கொண்டு போய் விட்டு இருக்கு இந்த போனு.
மனிதாபிமானமே இல்லைன்னு எதை வச்சு தாத்தா சொல்றீங்க?
இப்ப பாரு மனிதாபிமானத்தை.
பாதை தூரமே யாரும் தூரமே ஜீவ சுகம் பெற ராகமே நீந்தவா.
ஆமா தாத்தா, கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம செல்ஃபி எடுத்துட்டு இருக்காங்க தாத்தா.
இந்த மொபைல் போன் உங்களை எந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருக்கு பாத்தியா?
அப்படின்னா இந்த மொபைல் போன்னால எந்த யூஸுமே இல்லைன்னு சொல்றீங்களா தாத்தா?
போன்ல கெட்டது மட்டும் இருக்குன்னு நான் சொல்ல வரலப்பா, அதுல நிறைய நல்ல விஷயமும் இருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்தணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். நீ ஒரு 5 நிமிஷம் உட்காந்து யோசிச்சு பாரு. போன் மூலியமா நம்ம நிறைய நல்ல விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கலாம். உனக்கே நல்லா தெரியும், 2 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவால பள்ளிக்கூடமே போன்ல தான் நடந்துச்சு. அதுதான் நல்ல விஷயம். மொபைல் போனுன்றது ஒரு அரிய கண்டுபிடிப்பு. அத நம்ம அறிவை வளர்த்துக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு வாட்ஸ்அப், ட்விட்டரு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு சோசியல் மீடியாக்குள்ள போய் நம்ம நேரத்தை வீணடிக்க கூடாது. அது மட்டும் இல்லாம பப்ஜி, ஃப்ரீ ஃபயர்னு மொபைல் போன்லயே கேம் விளையாடி பொழுது கழிக்க கூடாது.
என் நேரத்தை வீணடிக்கிற இந்த போனை இனிமே நான் அனாவசியமா யூஸ் பண்ண மாட்டேன் தாத்தா. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்க தாத்தா சொன்னது கேட்டு நான் மாறிட்டேன். நீங்களே எப்ப மாற போறீங்க?